الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த மக்ரிப் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அவனுடைய மார்க்கத்தை கேட்டறிவதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக. அவ்வண்ணமே இங்கு பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் நமது உள்ளத்தில் பதிய வைத்து நமது அன்றாட வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாழக்கூடிய இந்த அற்பமான சொற்பமான இந்த வாழ்நாட்களில் மருத்துவமனையின் கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவீனங்களை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு பெற்ற ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தையும் உள்ளத்தின் ஆரோக்கியத்தையும் நிரப்பமாக தந்தல் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அருமையான பெருமக்களே, இது 11வது வாரமாக லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த உபதேசத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். 10 தொடர் முடிந்து விட்டது, இது 11வது தொடர். லுக்மான் என்கிற ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்திற்கு எதற்காக வேண்டி லுக்மான் என்கிற பெயர் சூட்டப்பட்டது? ஃபர்ஸ்ட் வாரத்துல நான் சொன்னேன், யாருக்காச்சும் ஞாபகம் இருக்குதா? குர்ஆன்ல மொத்தம் 114 அத்தியாயம் இருக்குது. இப்ப நம்ம வரிசை பிரகாரம் பார்க்கிறோம்ல, அதுல முதல் அத்தியாயமாக எது இருக்குது? சூரா அல் ஃபாத்திஹா. சூரா அல் ஃபாத்திஹானா என்ன?
சில மக்களுக்கு தெரியும், சில மக்களுக்கு தெரியாது. நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது அப்படின்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாத்திஹா வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். நம்ம ஊர் சைடு ஃபாத்திஹா இருக்குதான்னு சொல்லிட்டு தெரியல, எங்க ஊர் சைடு ரொம்ப ஃபாத்திஹா வந்து ரொம்ப கொடிகட்டி பறக்கும். ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபாத்திஹா எப்ப அவரை கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வந்த உடனே ஹசரத் ஒரு ஃபாத்திஹா ஒண்ணு ஓதுவாரு. அதுக்கு பேரு ஃபர்ஸ்ட் ஃபாத்திஹா, முதல் ஃபாத்திஹா. ரெண்டாவது நாள் ஒரு ஃபாத்திஹா ஒண்ணு ஓதுவாங்க. அந்த ரெண்டாவது ஃபாத்திஹா ரொம்ப கம்மியான செலவுல நடக்கும். மூணாவது ஃபாத்திஹா, மூணாவது நாள் ஃபாத்திஹா அது கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நெய் சோறு, எங்க ஊர் மாடல்ல பிரியாணி கிடையாது, நெய் சோறு தால்ச்சா அதெல்லாம் வச்சு ஒரு ஃபாத்திஹா. அது மூணாம் ஃபாத்திஹா ரொம்ப கிராண்டா இருக்கும். அதுல இருந்து தினமும் 40 நாள் ஃபாத்திஹா ஓதுவாங்க. அதுல ஏழாவது ஃபாத்திஹா ரொம்ப கிராண்டா இருக்கும். 40ஆம் ஃபாத்திஹான்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும், அது ரொம்ப பெரிய கிராண்டா இருக்கும். 40ஆம் ஃபாத்திஹா எங்க நடந்தாலும் நம்ம விடுறதே கிடையாது. காரணம் என்னன்னா யாரு போனாலும் கறி சோறு தான் 40வது நாள். அப்ப ஃபாத்திஹாங்கிறது நல்ல பெரிய ஃபேமஸா இருந்துச்சு. குரான்ல ஒரு ஃபாத்திஹான்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயம் இருக்குது அப்படின்றது கூட தெரியாது. ஆனா ஒரு ஆள் இறந்து போயிட்டா அந்த வீட்டை 40 நாள் ஃபாத்தியா ஓதுவாங்கிறது கன்ஃபார்மா தெரியும். அப்ப ஃபாத்தியா எங்க பார்த்தாலும் ஃபாத்தியா ஃபாத்தியா ஃபாத்திஹான்னே இருக்கும். அப்ப சிறுபிள்ளையா இருக்கும் போது ஒரு தர்கால போய் நிற்கும் போது ஒருத்தவர் ஃபாத்தியா அப்படின்னு சொன்னார். நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையே நடந்தது. பக்கத்துல ஒரு சிறு பையன் பார்க்கல அப்படின்னா எல்லாரும் அந்த பையனை திரும்பி பார்த்தாங்க. அவன் அந்த பையன் விளையாட்டுக்கு சொன்னானோ அல்லது பாத்தியான்னு சொல்லி கேட்டது நீ பாத்தியா அப்படின்னு கேட்ட மாதிரி அவனுக்கு தெரிஞ்சுதான்னு சொல்லி தெரியல, பார்க்கல அப்படின்னு சொன்னான். எல்லாரும் அவனை பிடிச்சி அடிக்காத குறையா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அந்த காலகட்டம்லாம் அல்லாஹுவை கேலி பண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. நபிமார்களை கேலி பண்ணா அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த அவுலியாக்களையும் இந்த அவுலியாக்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகளையும் யாராச்சும் கேலி பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அடி விழும், வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த மௌலுது ஃபாத்திஹாலாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கொடி கட்டி பறந்துருக்கும்ல. யாராவது மௌலுது ஓதக்கூடாது ஃபாத்திஹா ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், தஃப்தர் கொடுக்க மாட்டாங்க நிக்காவுக்கு. சரி, கல்யாணத்துக்கு தஃப்தர் கொடுக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, எங்கேயாச்சுமே பண்ணிக்கலாம். மையத்தை அவங்க இல்ல கபர்ஸ்தான்ல அடக்கிறதுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஹஸ்ரத் மார்கள் வந்து தொழுக வைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா இவர் வாழும் பொழுது ஃபாத்திஹாவை எதிர்த்துட்டாரு, மௌலுதை எதிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆரம்பத்துல அப்படி ஃபாத்திஹான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ். அப்ப அந்த ஃபாத்திஹான்னு சொல்லிட்டு முதல் அத்தியாயமாக குர்ஆன்ல இருக்குது. அதனுடைய பெயர் என்ன? தோற்றுவாய் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நிறைய அர்த்தங்கள் இருக்குது, அதுக்கு நிறைய பெயர்களும் கூட இருக்குது. ஆனா அந்த ஃபாத்திஹா சூறாவா முதல்ல அருளப்பட்டுச்சு குர்ஆனுடைய ஆரம்பத்துல அதை வச்சிருக்கிறாங்க. உஸ்மான் அலி அல்லா குர்ஆனை ஃபுல்லா திரட்டினாங்கல்ல ஒரு முஸ்ஹஃபா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் முஸ்ஹஃபா இல்ல. முஸ்ஹஃப்னா என்ன? இப்ப நம்ம வச்சிருக்கிறோம்ல குர்ஆனுடைய தொகுப்புன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு தொகுப்பா எது வரைக்கும் இல்ல. உஸ்மான் அலி அல்லா திரட்டினாங்கல்ல, அந்த அந்த வேலையை செஞ்சாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிடையாது. அப்ப உஸ்மான் அலி அல்லா அந்த குர்ஆனை தொகுக்கும் பொழுதுதான் பல அறிஞர்களை ஒன்று கூட்டி, பல அறிஞர்கள்லாம் யாரு? இப்னு அப்பாஸ், அவங்க எல்லாம் பெரிய அறிவு மேதை அன்றைய காலகட்டத்துல. இப்னு உமர், உமர் அலி அல்லாவுடைய மகனார் அப்துல்லா பின் உமர், அவங்கெல்லாம் ஒரு பெரிய அறிஞர்கள். இப்னு மஸ்ஊத், ரசூல்லா சொன்னாங்க, ரசூல்லா ஹயாத்தா இருக்கும் பொழுதே நிறைய நாடுகள்ல இருந்து நிறைய ஊர்கள்ல இருந்து ரசூல்லாட்ட வந்து குர்ஆனை கத்துக்க வருவாங்க, மார்க்கத்தை கத்துக்க வருவாங்க. அவ வந்த அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, தன்னுடைய தோழர்கள்ட்டையும் சொன்னாங்க, ரசூல்லா ஹயாத்தா இருக்கும் பொழுதே நீங்க குர்ஆனை நன்கு ஓத கத்துக்கணும், குர்ஆனுடைய விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்னு அப்பாஸ் இப்னு மஸ்ஊத் போயிட்டு வந்து என்ன செய்துக்கங்க, கத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரசூல்லா ஹயாத்தா இருந்த காலகட்டத்திலேயே குர்ஆன்ல சில மக்கள் தேர்ச்சி பெற்று இருந்தாங்க. அதுல இந்த இப்னு அப்பாஸ் அலி அல்லா, இப்னு மசூத் அலி அல்லா, அனஸ் அலி அல்லா, அப்துல்லா பின் உமர் அலி அல்லா, கஅப் இப்னு மாலிக், இவங்கெல்லாம் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களா இருந்தாங்க. உஸ்மான் அலி எல்லாம் அந்த குர்ஆனை ஒன்று திரட்டணும் அப்படின்ற போது இந்த அறிஞர்களை எல்லாம் வச்சு இவன் குர்ஆனுடைய எல்லா பிரதியும் நம்ம கிட்ட இருக்குது, எல்லா அத்தியாயமும் நம்ம கிட்ட இருக்குது, இப்ப எந்த அத்தியாயத்தை ஃபர்ஸ்ட் கொண்டு வர அப்படின்னு எல்லா அறிஞர்கள்ட்டையும் ஒன்று கூடி மஷூரா பண்ணி சிறந்த கருத்துகளாக எதெல்லாம் இருந்துச்சோ அந்த அடிப்படையில சூரத்துல் ஃபாத்திஹா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்து நிசா இப்படின்னு வரிசை பிரகாரம் செய்யப்பட்டுச்சு. அப்போ ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பெயர் வேற சூட்ட வேண்டி இருந்துச்சு. சில சூறாக்களுக்கு ரசூல்லாவே பெயர் சூட்டிட்டாங்க, பெரும்பான்மையான சூறாக்களுக்கு ரசூல்லா பெயர் சூட்டவே இல்லை, அது அப்படியே தான் இருந்துச்சு. யாருடைய காலகட்டத்துல சூட்டப்பட்டுச்சு? உஸ்மான் அலி அல்லாவுடைய காலகட்டத்துல. அது எந்த அடிப்படையில சூட்டப்பட்டுச்சு அப்படின்னா, ஒண்ணு அந்த அத்தியாயம் இறக்கப்பட்ட கால சூழல் இருக்கும்ல, அதை கவனிச்சு அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கும். அப்படி இல்லையா அந்த அத்தியாயத்துல எது ரொம்ப பிரபல்யமா சொல்லப்பட்டிருக்குமோ அதை ஒரு காரணமா வச்சு சொல்லப்பட்டிருக்கும். இப்ப உதாரணமா பக்கரா இருக்குது. பக்கரானா என்ன? மாடு. மாடுன்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயம் பேர் வச்சிருக்கிறாங்க. எதனால அப்படி வச்சாங்க? நம்ம குர்ஆனை எவ்வளவு இதா பாக்குறோம், அப்ப அத்தியாயத்துக்கு பேருக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்னாவே நம்ம என்ன மாதிரி முயற்சி பண்றோம், பண்றோமா இல்லையா? என்ன முயற்சி பண்றோம்? நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போது 9 மாசத்துக்கு முன்னாடியே அசரத்துக்கு வந்துருவாங்க. எப்ப? ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, மனைவி கருவுற்றுட்டா அப்படின்னு தெரிஞ்சுட்டாவே யார்கிட்ட வந்துருவாங்க? ஹஸ்ரத் பிள்ளைக்கு ஒரு நல்ல பேரா, ஆம்பளை பிள்ளை பேர்ல ஒரு 10 பேர், பொம்பளை பிள்ளை பேர்ல ஒரு 10 பேர். அஜரத்து ரொம்ப ஆச்சரியமா கேட்பாங்க, சரி நாளைக்கோ நாளை கழிச்சோ குழந்தை பிறக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோட வந்து கேட்கிறாரு, எப்பங்க டெலிவரி? இன்னும் 9 மாசம் இருக்குது, 8 மாசம் இருக்குது. அட பாவியலா, 8 மாசத்துக்கு முன்னாடியே பேர் கேட்பீங்க. ஒரு ஆர்வம் அது. ஒரு பிள்ளைக்கு பெயர் சூட்டணும் அப்படின்னாவே பெயர்களை நம்ம எங்கெங்கெல்லாமோ வந்து என்ன செய்யறோம், சர்ச் பண்றோம், யார் யார்ட்டெல்லாமோ கேட்கிறோம். யாருமே வைக்காத பெயரை வைக்கணும் அப்படின்வாங்க. எப்படி? யாருமே வைக்காத பேர். எங்க தெருவுல எங்க ஊர்ல என் பிள்ளைக்கு நான் வைக்கிற பெயரை வேற யாரும் வச்சிருக்க கூடாது. யாருமே வைக்காத பெயரை வைக்கணும்னா எந்த பேர் தான் வைக்கணும்? ஒண்ணு இப்லீஸ்ன்னு வைக்கணும், அல்லது ஷைத்தான் வைக்கணும். இதுதான் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. மற்றபடி நல்லடியாருடைய பெயரு, வித்தியாச வித்தியாச இந்த பெயர்கள்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. பெயர்கள்ல என்ன வந்துட போகுது? நம்ம என்னத்தை பெயர் வச்சாலும் அந்த பெயரை சொல்லியா கூப்பிடுறாங்க. இன்னைக்கு எவ்வளவுதான் டிசைன் டிசைன் பேர் வச்சாலும் நம்ம ஊருக்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, நம்ம ஊர் மக்கள், அந்த பேரை சுருக்கி அஸ்முல்லான்னு வச்சா அஸ்மி அப்படின்னு தான் கூப்பிட போறாங்க. அதுக்கு நல்ல பெயர்களா வரலாற்றுல எவ்வளவோ நல்லடியார்களுடைய பெயர்கள் இருக்குது, நபிமாருடைய பெயர் இருக்கு, அதெல்லாம் வைக்க இன்னைக்கு மனசு இல்லை. அதெல்லாம் ரொம்ப ஓல்டுங்க, அந்த பெயர்லாம் யாருங்க வைக்க போறா, வைக்கணும் அப்படிலாம் கேட்கிறாங்க. ஹைர், அது ஒரு பக்கம். அப்போ பிள்ளைங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னாவே இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். ஒரு அத்தியாயத்துக்கு, குர்ஆனுடைய ஒரு அத்தியாயத்துக்கு பெயர் வைக்கணும்னா எவ்வளவு அழகான பெயர்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வைக்கிறத விட்டுட்டு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? பக்கரா, மாடுன்னு வச்சிருக்கிறாங்க. ஏன் வச்சாங்க அப்படி? சூரத்துல் பக்கராவை நம்ம படிச்சு பார்த்தா, சூரத்துல் பக்கராவை பொறுத்த வரைக்கும் சில கட்டளைகளை குறித்து சில வசனங்கள் இருக்குது, ஒழுக்கத்தை குறித்து சில வசனங்கள் இருக்குது, வரலாறுகளை குறித்து சில வசனங்கள் இருக்குது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை பேசக்கூடிய சில வசனங்கள் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த சூரா பக்கரா பெரிய சூரா, குர்ஆன்லயே ஒரு பெரிய சூறானா எதுதான்? சூரத்துல் பக்கரா தான். இப்ப நம்ம 30 ஜுசு நம்ம சொல்றோம்ல, பிரிச்சு வச்சிருக்கோம்ல, அதுல பாத்தீங்கன்னா அலிஃப் லாம் மீம் சயகூலு தில்கு ரசூல்ல கிட்டத்தட்ட ஒரு 2.5 சுமன், அதாவது ஒரு 2.25 ஜுசு, 2.5 ஜுசுக்கு நெருக்கமா வந்து என்ன செஞ்சிரும் அந்த சூரா வந்துடும், பெரிய சூரா. அந்த 2.5 ஜுசுல ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக, படிப்பினையாக, பாடமாக, எத்தனை தடவைகள் அந்த வரலாறை கேட்டாலும் திரும்ப திரும்ப கேட்க வைக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறுனா அது மாடு சம்பந்தப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது.
அப்போ அந்த சூறாக்கு பெயர் வைக்கும் பொழுது இந்த அத்தியாயத்திலேயே இந்த சம்பவம் தான் ரொம்ப அழகான முறையில நான் சொல்லப்பட்டிருக்குது. அதனால அந்த வசனத்தினுடைய இதையில வந்து பெயரா வச்சிரும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, பக்கரான்னு சொல்லிட்டு பெயர் வச்சாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல எல்லா சூறாக்களுக்கும் பெயர் வைக்கவில்லை, ஒரு சில சூறாக்களுக்கு மட்டும் ரசூலா பெயர் சூட்டினாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலகட்டத்துல குர்ஆனை தொகுக்கும் பொழுது மத்த மத்த சூறாக்களுக்கும் என்ன செஞ்சாங்க, பெயர்கள் வச்சாங்க. அந்த அடிப்படையில தான் லுக்மான் என்கிற ஒரு அத்தியாயம் இருக்குது. இந்த லுக்மான் என்கிற இந்த அத்தியாயத்திற்கு அவருடைய அந்த நல்லடியாருடைய பெயர் வரத்துக்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப ரொம்ப ரசித்த விரும்பிய சில உபதேசத்தை லுக்மான் என்கிற ஒரு நல்லடியார் தனது மகனுக்கு செய்தார். அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அல்லாஹ் பெயர் குறிப்பிட்டு அந்த அத்தியாயத்துல என்ன சொல்லுவான்னா, லுக்மான் சொல்லிட்டு ஒரு நல்லடியார் வாழ்ந்தார். அவர் எப்படிப்பட்ட மனிதர்னா, அவர் நல்லடியார். அவர் செய்த நல்ல காரியத்திலேயே மிக ரொம்ப நல்ல காரியம் என்னன்னா, தான் பெற்ற மகனுக்கு சில உபதேசத்தை செய்தார். அந்த உபதேசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்வான். அந்த உபதேசத்தை தான் நாம் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். சூரத்துல் லுக்மான்ல 12வது அத்தியாயத்தில இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், வஇது கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லபுல்முன் அலீம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு செய்த முதல் உபதேசம் என்ன? என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. எவ்வளவு பெரிய சூழல் வந்தாலும், எவ்வளவு பெரிய லாபம் வந்தாலும், எவ்வளவு பெரிய நட்டம் உனக்கு வந்தாலும், எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்காதே. இந்த உபதேசம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அதை செய்யறோமா அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எவ்வளவோ உபதேசங்கள் செய்யறோம், அப்படிதானே? ஏய் தம்பி, காலைல எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு தான் டீ குடிக்கணும், நல்ல வயிறு நிரம்ப சாப்பிடணும், பட்னியா இருக்கக்கூடாது. 2 இட்லி சாப்பிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? கூட ஒரு இட்லி சாப்பிட்றான், என்னடா இப்படி இருக்கிற ஆள், நல்ல புல்தடி பயில்வான் மாதிரிதான் இருப்பாப்புல. இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? என்னடா 3 இட்லி சாப்பிட்றான், பக்கத்து வீட்டுக்காரனா 4 இட்லி சாப்பிட்றான், கூட ஒரு இட்லி சாப்பிட்றான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. எவ்வளவோ நல்ல நல்ல உபதேசங்கள்லாம் செய்வோம். ஆனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க செய்த இந்த உபதேசத்தை நாம் பெற்ற பிள்ளைக்கு செய்திருக்கின்றோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்ன உபதேசம்?
நம்ம பிள்ளைக்கு சொல்லணும், லா துஷ்ரிக் பில்லா, என் அருமை மகனே, எந்த சூழ்நிலையிலும் உன்னை படைத்த இறைவனுக்கு ஷிர்க் செய்துவிடக் கூடாது, இணை வைத்தல் கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பாவம். அல்லாஹ் எந்த பாவத்தை வேண்டுமானாலும் மன்னித்து விடுவான், ஒரே ஒரு பாவத்தை தவிர. அது என்ன? இந்த ஷிர்க் தான். அதனால எந்த சந்தர்ப்பத்திலையும் நீ இணை வைத்து விடக் கூடாது, ஷிர்க் வைத்து விடக் கூடாதுன்னு சொல்லிட்டு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு செய்த முதல் உபதேசமாக அல்லாஹ் இதை பதிவு செய்யறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த உபதேசத்தை செய்யலாமா? வலியுறுத்தி செய்யணும், அடிக்கடி செய்யணும், தினமும் செய்யணும். நம்ம பிள்ளைங்க என்னப்பா தினமும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறியாப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு, இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம் லா துஷ்ரிக் பில்லா, மகனே ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாத. உன்னுடைய சொல்லாலோ செயலாலோ பார்வையாலோ எண்ணத்தாலோ எந்த அடிப்படையிலும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது. இந்த உபதேசத்தை இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது பிள்ளைகளுக்கு செய்யணும். அப்படி செய்தோம் என்றால் நம்ம வரலாற்றில் இடம் பிடிக்கிறோமோ இல்லையோ, நமது பிள்ளைகள் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிப்பார்கள். சிறு பிள்ளையில இருந்தே ஷிர்க்குனா என்ன, குஃபுர்னா என்ன, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இதையெல்லாம் சொல்லி நமது பிள்ளைகளை வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமது பிள்ளைகள் வரும் காலத்தில் பெரும் அறிஞர்களாக, மற்ற மக்களுக்கு ஷிர்க்கை குறித்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிமாக வருவார்கள். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? இது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு செய்த முதல் உபதேசம். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், யா புனைய, என் அருமை மகனே, இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாதி அவ் ஃபில் அர்த் யஅதி பிஹல்லா. ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க? இணை வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது உபதேசமா என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய ஆற்றல்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தி மிக்கவன் தெரியுமா? அவனுடைய ஆற்றல் மிக பிரமாண்டமானது, அதற்கு உவமையே கிடையாது. ஒரு மனிதனுடைய அறிவுக்கு உதாரணம் சொல்லலாம், அப்படிதானே? ஒரு மனிதனுடைய ஆற்றலுக்கு உதாரணத்தை சொல்லலாம், ஒரு மனிதனுடைய அழகுக்கு உதாரணம் சொல்லலாம். ஆனா அல்லாஹ்வுக்கு அந்த மாதிரி உதாரணம் சொல்ல முடியுமா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் தெரியுமா? சொல்லவே முடியாது. நம்முடைய அறிவுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லும் பொழுது, என்னை பத்தி அறியணும்னா நீ என்னைய சிந்திக்காத, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய உருவம், என்னைய சிந்திச்ச பைத்தியமா போயிடுவான். ஏன்னா அவனை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நமக்கு இல்லை. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லுவான்னா, என்னுடைய படைப்பினங்களை நீங்க சிந்திச்சு பாருங்க. என்னுடைய படைப்பினங்களை நீங்க சிந்திச்சு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அதை படைத்த படைப்பாளன் எப்படிப்பட்டவன் என்பதனை நீங்க உணர்ந்துக்கிடுவீங்க. சிந்திங்க, வானத்தை பாருங்க, வானம் எவ்வளவு பிரம்மாண்டமானது, அதனுடைய அழகு என்ன, அதை சிந்திச்சு பாருங்க.
பூமியை சிந்திச்சு பாருங்க. ஏன் உங்களையே நீங்க சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், எங்கே சிந்தி, உங்களை நீங்களே சிந்திங்க. ஒட்டகத்தை சிந்திச்சு பாருங்க, கடலை சிந்திச்சு பாருங்க. இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுடைய நாவு சொல்லும், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுபஹானக ஃபகினா அஸாபன்னார். எனது இரட்சகனே, நீ எந்த படைப்பையும் வீணாக படைக்கவில்லை. இதை நமது நாவு சொல்லணும்னா அல்லாஹ் சொல்றான், என்னைய டைரக்டா என்னைய சிந்திச்சு பார்க்காத, என்னுடைய படைப்பினங்களை நீ சிந்திச்சு பார். நான் படைத்த படைப்பு எப்படிப்பட்டது என்பதை சிந்திச்சு பார். உனது நாவு சொல்லும், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எனது இரட்சகனே, எந்த ஒரு படைப்பையும் நீ வீணாக படைக்கவில்லை. சுபஹானக, நீ மிக மிக பரிசுத்தமானவன். இது எப்ப சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கும் போதுதான் நமது நாவும் நமது அறிவும் இதை ஒத்துக்கொள்ளும். இந்த உலகத்துல குர்ஆனை பொய்ப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய ஆற்றலை பொய்ப்படுத்த வேண்டும் என்று யாரெல்லாம் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த குர்ஆனுடைய வசனத்தை அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, சட்டவியல் ரீதியாக, குற்றவியல் ரீதியாக யாரெல்லாம் முன்னோக்கினார்களோ அவர்களுடைய பார்வைதான் சிறுமை அடைந்தது. குர்ஆன்ல குறை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாம் கடைசியில எதை ஒத்துக்கிட்டாங்க? எப்பா இதுல குறை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஆற்றல் எனக்கு இல்லப்பா, இதுல சொல்லப்படக்கூடிய செய்திகள் அனைத்தும் உண்மை, ஆனா அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்யக்கூடிய அளவிற்குண்டான அறிவு தான் இன்னைக்கு நமக்கு பத்தாம இருக்குது அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. குர்ஆன் வந்து இறைவேதம் கிடையாது, அதுல குறைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்தாங்களோ அவர்களுடைய நாவு இறுதியாக சொன்னது என்ன? முகமது பிக்தால் எவ்வளவு பெரிய ஆளு, குர்ஆனுக்கு டிரான்ஸ்லேட்டர் பண்ணாரு. குர்ஆனை வந்து இதுல என்ன குறை இருக்குது அப்படின்றத பார்க்க வந்தாரு. லாஸ்ட்ல அவர் என்ன சொன்னாரு? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அவருடைய நாவு கடைசியா சொன்னது. அதுக்கப்புறம் அந்த முகமது பிக்தால், இனிமேல் இந்த குர்ஆனுக்கு ஆங்கிலத்துல, அரபியில இருக்குது, ஆங்கிலத்துல நான் வந்து என்ன செய்யறேன், மொழிபெயர்ப்பு பண்ண போறேன்னு சொல்லிட்டு மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிட்டார். இப்படிதான். அப்ப அல்லாஹ்வுடைய ஆற்றலை நாம் அறிய வேண்டும், நமது பிள்ளைகளுக்கு சொல்லணும். லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தனது பிள்ளைக்கு சொன்னார், மகனுக்கு சொன்னாரு, என் அருமை மகனே, அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன் தெரியுமா? வானத்திலோ பூமியிலோ ஏதேனும் ஒரு வஸ்து, ஏதேனும் ஒரு சின்ன ஒரு பொருள், அந்த பொருள் கடுகு அளவு அல்ல, கடுகினுடைய வித்தளவு இருந்து அது வானத்திலோ பூமியிலோ மறைந்திருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கவனத்திற்கு வராமல் இருக்காது. எல்லாவற்றையும் அல்லாஹ் அறிந்தவன். அதனால அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டும் நீ மறைந்து விடலாம் அப்படின்னு நீ நினைக்காத, அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது உபதேசமாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு எதை பத்தி சொன்னாங்க? அல்லாஹ்வை பத்தி சொன்னாங்க. நமது பிள்ளைகளுக்கு நம்ம அல்லாஹ்வை பத்தி சொல்றோமா? எல்லாத்தையும் சொல்றோம். இல்லாத ஒண்ணு பேயை பத்தி சொல்றோம், பிசாசை பத்தி சொல்றோம். சாப்பிடணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஏ பூச்சாண்டி வந்துருவான். எந்த பூச்சாண்டின்னு தெரியல, ஆரம்ப காலத்துல இருந்து அந்த பூச்சாண்டி இருந்துகிட்டே தான் இருக்கிறான். நைட்டு தூங்கல அப்படின்னா ஏ பேய் வந்துரும், பிசாசு வந்துரும், எல்லாத்தையும் சொல்றோம். என்ன சொல்லல? தம்பி ரப்பு சொல்றான் நைட்டு சீக்கிரமா தூங்கிருப்பா, என்னைக்காச்சும் சொல்லியிருக்கிறோமா? ரப்பு உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நீ 8 மணிக்கு இஷா தொழுதுட்டு தூங்கல, 9 மணிக்கு நீ தூங்கல, 10 மணிக்கு தூங்கல, அல்லாஹ் உன்னைய பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானதுப்பா, என்னைக்காச்சும் சொல்லி இருக்கிறோமா? ஆனா லுக்மான் சொன்னாங்க, அல்லாஹ் அதை பதிவு பண்றான். தன்னுடைய மகனுக்கு ஷிர்கை பத்தி சொன்னாரு, ரெண்டாவது என்னுடைய ஆற்றலை பற்றி சொன்னார். நாமும் நமது பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றலை பற்றி இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நாம் சொல்லணும். இன்னும் நிறைய உபதேசத்தை அடுத்தடுத்து லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க செஞ்சாங்க. அது என்னென்ன உபதேசம் என்பதனை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல நாம் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். இதுவரையிலும் நாம் அறிந்த செய்திகளை நமது வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல இறைவன் அருள்புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.